வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நமது சேனலில் ஆரோக்கியத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு பல வீடியோக்கள் பதிவிடப்படுகிறது. அதில் ஒன்றுதான் இந்த வீடியோவும். நம் உடலின் முழு இயக்கத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் அசௌகரியத்திற்கும் ஏற்ற மூன்று விதிகள் தான். அந்த மூன்று விதிகள் வாதம், பித்தம், கபம் என்பதே மூன்று விதிகள் ஆகும்.
Surprise!
Let's go.
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e-shopping, buymote application. இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு குறைந்த விலையில் நிறைந்த தரம் ஆன்லைன் பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். நம் வீட்டிற்கு தேவையான பொருள்கள் அனைத்துமே நாம் ஆர்டர் செய்து இதில் பெற்று கொள்ளலாம். வீடு தேடி வரும்.
வாதத்தை பற்றி பார்ப்போம். வாதம் என்றால் என்ன? வாதம் என்பது நம் உடலில் சில குறிப்பிட்ட பகுதிகளில் தசை, எலும்புகள், மேலும் தசை நாண்கள் போன்றவற்றை பாதிக்கும் ஓர் தசை கூட்டின் கோளாறே ஆகும். வாத நோய் ஆகும்.
வாதங்கள் கீழ்வாதம், முகவாதம், மூட்டுவாதம், பக்கவாதம் என்று இன்னும் அதிகமாக உள்ளது. அதனால் வாதம் வந்துவிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இதில் பார்ப்போம். நிச்சயமாக மருத்துவரை நாடி செல்ல வேண்டும். உணவு முறை என்று பார்த்தால் மலச்சிக்கல் ஏற்படாத உணவுகளை உட்கொள்ள வேண்டும். மேல் சிகிச்சை என்று பார்த்தால் எண்ணெய்கள் மற்றும் தைலங்களை மேல் பக்கமாக பூசுவதும் மசாஜ் செய்வதும் ஒத்தடம் கொடுப்பதும் போன்றவற்றை நாம் செய்து கொள்ளலாம். உடற்பயிற்சியும் பிசியோதெரபி கட்டாயமாக நாம் செய்தால் அந்த வாத நோயிலிருந்து வெளிவரலாம். ஆனால் வாதம் வந்துவிட்டால் சரியாவதற்கு காலதாமதம் அதிகமாகும் என்பது உண்மை. நாம் இது போன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஏற்படாமல் நம் உடலை வாதத்தை சரியாக பார்த்து கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம்.
அடுத்து நாம் பார்க்கவிருப்பது பித்தம். பித்தம் என்பது கல்லீரலில் உற்பத்தி செய்யப்படும் ஓர் செரிமான திரவம் ஆகும். இது பித்தப்பையில் சேமிக்கப்பட்டு சிறுகுடலுக்கு செல்கிறது. உடலில் உஷ்ணம் அதிகமாவதாலும் செரிமான கோளாறுகளாலும் அடிக்கடி ஒமட்டல், வாந்தி வருவதுதான் பித்தம் என்று கூறப்படுகிறது. தலை கனமாகவும் இருக்கும். வாய் கசப்பு, தலை சுற்றல், கண் எரிச்சல், பாத எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும் பித்தம் அதிகமானால்.
பித்தம் ஏற்படுவதற்கான பாதிப்புகள் இது. இதை சரி செய்ய வேண்டும் என்றால் அதிக நீரை அருந்தி நாம் வாமிட் எடுத்தால் பித்தத்தின் தன்மை குறைந்துவிடும். மருந்து என பார்த்தால் தேனில் இஞ்சியை சிறிது சிறிது துண்டுகளாக நறுக்கி நன்றாக ஊற வைத்து தினமும் ஓர் துண்டு எடுத்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் பித்தத்தின் அளவு குறையும். இதை தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டால் பித்தம் சரியாகிவிடும்.
கபம் என்பது நம் உடலில் ஏற்படும் சளி தொல்லைகளாகும். சளி நெஞ்சு பகுதி, தலைப்பகுதி, முகப்பகுதி, தொண்டை பகுதி போன்றவற்றில் உருவாகும் ஓர் வெள்ளை நிற படலமே சளிப்படலாகும். இது கபம் என்பது அதிகமானால் தொடர் இருமல் இருக்கும். காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம் போன்றவை அதிகமாக இருக்கக்கூடும். நுரையீரல் பகுதியில் ஏற்படும் சளி ஆஸ்துமா என்றும், தொண்டை பகுதியில் ஏற்படும் அதிக சளி வீசிங் என்றும், வரிச்சு எலும்பு பகுதியில் ஏற்படும் சளி காசநோய் என்றும் பல வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவை நாம் சளியிலிருந்து மீள வேண்டும் என்றால் மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகள், மாத்திரைகள் எடுத்து கொள்ள வேண்டும். வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து நாம் தயார் செய்து உண்ணலாம். கபம் குறையும். சித்தரத்தை என்பது மிகவும் அற்புதமான ஓர் பொருள். அதன் பொடியும் சிறிது கொஞ்சம் தேனும் கலந்து நாம் 3 நேரம் உட்கொண்டு வந்தால் சளியின் தொல்லை நீங்கிவிடும். நம் கபமும் சரியாகிவிடும். நன்றி, வணக்கம். உடலை சமநிலையாக வைத்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.